வணக்கம். வாராகி பக்தர்களுக்கு அன்பு வணக்கம். சாக்த வழிபாடு செய்கிற அம்பிகையை கொண்டாடுகிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சப்த மாதர்கள்ல வாராகி அப்படிங்கிறவ ஒரு தனித்துவமாக திகழ்பவள். பராசக்தியினுடைய அம்சங்கள்லேயே ரொம்ப முக்கியமான அம்சமாக, முக்கியமான அவதார தலைவியாக நாம பார்க்கிறது வாராகி தேவியைத்தான். சோழர்கள் காலத்துல Rajarajacholan முக்கியமா வாராகியை வழிபட்டதாக கல்வெட்டுக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது இன்னமும் கூட வாராகியை வழிபட்டு விட்டு தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் வைத்துவிட்டு வேண்டி சென்று அந்த ஆயுதங்களோடு சென்று அடுத்த தேசத்துக்கு சென்று போரிட்டு வென்று விட்டு திரும்ப அந்த இடத்துல படையல் போட்ட விஷயங்கள் எல்லாமே நிறைய கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு, வரலாறுகள்ல இது ஆய்வு செய்து தொகுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வாராகி தேவி, அந்த வாராகி தேவிக்கு Annaivaaraghiarakkattalai அப்படிங்கிற பெயர் கொண்டு விளங்குகிற, பெயர் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற Guru Jivaaraghimaindhan அப் அந்த அண்ணாவுடைய வழிகாட்டுதல்ல அந்த அண்ணா இதை நேர்கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான விஷயங்கள்ல கடந்த வருகிற மூணாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மூணாம் தேதி ஜனவரி மூணாம் தேதி நாலாம் தேதி ஐந்தாம் தேதின்னு மூன்று நாட்கள் நம்ம Mylapore, Chennai Mylapore ல தெற்கு மாட வீதியில வள்ளல் விநாயக முதலியார் பொம்மை சத்திரம் அப்படிங்கிற இடத்துல வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை காலையிலிருந்து சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அப்படின்னு மூன்று நாட்கள் அறுபத்தி நாலு Sakthi ரூபங்களுடைய வாராகி சங்கமமாக அறுபத்தி நான்கு வகை வாராகி திருக்காட்சி வைபவமாக மிகச்சிறந்த ஹோமங்கள் பூஜைகள் அப்படின்னு சொல்லப்பட்டு பஜன் மண்டலிகள்லாம் வைத்துக்கொண்டு ரொம்ப மிகச்சிறப்பாக குருஜி மயிலை Guru Jivaaraghimaindhan அவர்கள் இந்த பூஜையை செய்ய இருக்கிறார். இந்த பூஜைக்கு நாம கலந்துக்கிறதுங்கிறதே மகா புண்ணியம். இப்ப நான் சொல்றதுங்கிறதே எனக்கு அவ்வளவு உற்சாகத்தை கொடுக்கிறது, அவ்வளவு Sakthi மிக்கவள் வாராகி. இந்த மூன்று நாள் நடக்கக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமை மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு விநாயகர் பூஜையிலேருந்து ஆரம்பிச்சு வித்யா வாராகி கல்விக்காக யாகங்கள் நடத்துறதுலேருந்து, கல்வியில் மேம்படுவதற்கான வாக்பாத்தினி வித்யா வாராகி பூஜை செய்யறதுலேருந்து, திருமண தடைகள்லாம் நீங்குவதற்கான ஆண்டாள் திருக்கல்யாணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் செய்து, அடுத்த நாள் விரலி மஞ்சள்களால சகசிரநாமம் சகசிரநாமம் ஆயிரம் விரலி மஞ்சள்களால Rajamathangi Yaagam, Kalyanavaaragi, சந்தான வாராகி, கடன் நிவர்த்தியிலிருந்து திருமண தடை, தொழில் அபிவிருத்தி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த விஷயங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்யப்படுது. ராஜ கனிகள் கனிகளால சகசிரநாம அர்ச்சனை செய்யப்படுது.
புடவைகள் சார்த்தப்பட்டு வருகிற பக்தர்களுக்கு புடவையும் விநியோகம் செய்யப்படுது, பிரசாதங்கள் வழங்கப்படுது. இந்த வாராகி சங்கமம் அறுபத்தி நான்கு Sakthi ரூபங்களில் வாராகி சங்கமம் அப்படிங்கிற Annaivaaraghiarakkattalai நடத்துகிற Chennai Mylapore ல நடத்துகிற வள்ளல் விநாயக முதலியார் பொம்மை சத்திரத்துல மூணு மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, நாலாம் தேதி சனிக்கிழமை, ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாள் நடக்கிற இந்த பூஜையில, இந்த ஹோமத்துல இந்த ஹோமத்துல நீங்க ஏதாவது நான் சமித்துகள் தரேன், நெய் தரேன், புடவைகள் தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன், Viralimanjal தரேன், இல்லை கனிகள் தரேன், இல்லை இந்த வர்றவங்களுக்கு அன்னதானம் செய்வதற்கு என்னால் முடிந்ததை தரேன் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் பங்கெடுத்து கொண்டால் உங்கள் குபு உங்கள் குடும்பத்துல சுபிட்சங்கள் நிலவும். இதை வாழ்க்கையில ஒரே ஒரு ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல வந்து நின்னாலே உங்களுடைய பாவங்கள் எல்லாமே, கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும் அப்படிங்கிறது தான் Guru Jivaaraghimaindhan அண்ணா என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோமம், அப்படி ஒரு சாநித்தியமான ஒரு Yaagam. இந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கு அல்லது இந்த பூஜைக்கு உலகத்துல எங்கிருந்தெல்லாமோ நீங்க உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை செலுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்க இந்த இதுலேயே அந்த அறக்கட்டளையினுடைய அக்கௌண்ட் நம்பர் உள்பட எல்லா விஷயங்களும் தெளிவாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த நம்பருக்கு அல்லது அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் செய்துட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை நீங்கள் செய்ய என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்க அதை Guru Jivaaraghimaindhan சுவாமிகள் அவர்கள் இதை சரிவர நடத்தி கொடுப்பார். எல்லோருக்கும் வாராகியின் அருள் பூரணமாக பரிபூரணமாக கிடைக்கட்டும். வாராகிக்கு நமஸ்காரம்.